மறைக்காம இல்லைங்க.
ராமானுஜா
உடையவரே எங்கள்
ஆதிசேஷா எங்கள் ராமானுஜா
ஆதிசேஷா எங்கள் ராமானுஜா.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா
ராமானுஜா எங்கள் ராமானுஜா.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா
ராமானுஜா எங்கள் ராமானுஜா.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா
ராமானுஜா எங்கள் ராமானுஜா.
கோவிலண்ணா எங்கள் ராமானுஜா
கோவில நாயகர் ராமானுஜா.
இளையவரே எங்கள் ராமானுஜா
உடையவரே எங்கள் ராமானுஜா.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா
ராமானுஜா எங்கள் ராமானுஜா.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா
ராமானுஜா எங்கள் ராமானுஜா.
இளையவரே எங்கள் ராமானுஜா
உடையவரே எங்கள் ராமானுஜா.
உடையவரே எங்கள் ராமானுஜா
உடையவரே எங்கள் ராமானுஜா.
உடையவரே எங்கள் ராமானுஜா
உடையவரே எங்கள் ராமானுஜா.
ஆதிசேஷா எங்கள் ராமானுஜா
ஆதிசேஷா எங்கள் ராமானுஜா.
ஆதிசேஷா எங்கள் ராமானுஜா
ஆதிசேஷா எங்கள் ராமானுஜா.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா
ராமானுஜா எங்கள் ராமானுஜா.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா
ராமானுஜாய.
Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Ram, Hare Ram, Ram Ram, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Ram, Hare Ram, Ram Ram, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Ram, Hare Ram, Ram Ram, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Ram, Hare Ram, Ram Ram, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Ram, Hare Ram, Ram Ram, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Ram, Hare Ram, Ram Ram, Hare Hare.
என்ன செய்ய, ரோடெல்லாம் நிறைய நவீனம் வந்திருக்கிறதுனால அங்கெல்லாம் பாதாள சாக்கடை எல்லாம் இருக்கு. அதெல்லாம் பார்த்து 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 தான் கொண்டு வரணும். என்ன இந்த கோவிந்தா கோபாலா கோவிந்தா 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 கோபாலா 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 கோவிந்தா கோபாலா கோவிந்தா கோவிந்தா கோபாலா கோவிந்தா வாடா வாடா கட்ட ஜம் ஜம் கோவிந்தா கோபாலா நீயா நானா கோவிந்தா கோவிந்தா போட்டா போட்டா கட்டி ஏத்தி இறக்குறான். கோவிந்தா கோவிந்தா கோபாலா கோவிந்தா கோவிந்தா ஃப்ரீயா இருக்கு இருக்கா? கோவிந்தா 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 இறங்குவோம். கோவிந்தா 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 கோபாலா கோபாலா கோவிந்தா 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 கோபாலா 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 கோவிந்தா கோவிந்தா கோபால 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 கோபாலா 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 கோவிந்தா கோவிந்தா கோபாலா அப்படியே வந்துட்டே இருக்கணும். கோவிந்தா கோபாலா கோவிந்தா கோவிந்தா கோபாலா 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 கோவிந்தா கோபாலா கோவிந்தா கோவிந்தா கோபாலா கோவிந்தா கோபாலா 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 கோவிந்தா கோபாலா கோவிந்தா கோபாலா கோவிந்தா கோவிந்தா கோபாலா கோவிந்தா கோபாலா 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 கோவிந்தா கோபாலா. சொல்றது யாருன்னா கண்ணனை தான் சொல்லுவோம். அப்பேற்பட்ட கண்ணனுக்கு மதுராவுல போய் தேர் ஓட்டுறவங்க இங்க ரெண்டு பேர் இருக்காங்க. இந்த திடீர்னு ஒருத்தர் இருக்கான், அவன் குரூப் அவன் டீம்ல ஒரு நாலு அஞ்சு பேர் போவாங்க. மதுராவுல கிருஷ்ணருக்கு தேருக்கு இந்த மாதிரி கட்டை கொடுக்குறவங்க இங்க நாலு பேர் இருக்காங்க. சாரதி அப்படின்னா கிருஷ்ணன் தான் சொல்லுவோம். அந்த கிருஷ்ணனுக்கு போய் அங்க போய் அவர் தேரை அழகா மதுராவுல அழகா கொண்டு வந்து நிப்பாடுவா. அடியேன் அதை சேவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. நான் போய் மதுராவுல அந்த கிருஷ்ணர் தேர் ஓடும் பொழுது நான் போயிருந்தேன். அப்ப பார்த்தா நம்ம பசங்க வந்து நிற்கிறாங்க, என்னடா இங்க வந்திருக்கீங்கன்னு கேட்டேன். அண்ணா நாங்க தானே வருஷம் வருஷம் இங்க வருவோம். ஆஹா பெருமாள் பெரிய பாக்கியத்தை கொடுத்துருக்காரு. நம்ம கோயில் மாதிரி நிறைய கோயில்ல போய் இவங்க இந்த மாதிரி கட்டை கொடுத்து பெருமாள் தேரை அழகா கொண்டு வருவாங்க. அப்பேற்பட்ட நல்ல திறமசாலியே இங்க இருக்காங்க. நம்ம இழுத்தா மாத்திரம் போதும், நம்ம இழுத்தா மாத்திரம் போதும், தேரை அழகா கொண்டு வந்துருவாங்க. ரெடியா? ஜெய் ஸ்ரீராம். ஹரே ராம். கோவிந்தா கோவிந்தா கோபாலா கோவிந்தா கோபாலா கோவிந்தா கோபால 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 கோவிந்தா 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 கோபாலா கோவிந்தா
கோபாலா கோவிந்தா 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 கோபாலா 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 கோவிந்தா கோபாலா
கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா
கோபாலா கோபாலா கோவிந்தா
கோவிந்தா கோபாலா கோபாலா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா கோபாலா.
கோவிந்தா.
கோவிந்தா
கோவிந்தா.
கோவிந்தா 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 கோபால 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 கோவிந்தா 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 கோபாலா.
கோபாலா. கோபாலா. கோவிந்தா. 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 கோபாலா. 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 கோவிந்தா.
நமக்கு உரக்கு உரக்கு கோவிந்தா. உனக்காக தான் நீ ரெண்டு எடுக்கணும் தான் கண்டையை போட்டுவான். கோவிந்தா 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 கோவிந்தா.
கல்லு பூசி
கோவிந்தா
அடி அடி
கோவிந்தா கோபாலா
கோவிந்தா கோவிந்தா.
அடி அடி கோவிந்தா கோபாலா ஆடி பாரு கோவிந்தா குருந்து பாரு.
கோபாலா
கோபாலா கோவிந்தா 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 கோபாலா கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா
கோபாலா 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 கோவிந்தா கோபாலா போட்டனா
கோவிந்தா கோவிந்தா
கைதுனா
கோவிந்தா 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 கோவிந்தா.
கோபாலா கோபாலா என்ன இன்னும் போகணும், கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம்
போலாம் போலாம், இன்னும் ஒரு கட்ட, இன்னும் ஒரு கட்ட, இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் எழுதலாம்.
இழுக்கணும் இழுக்கணும் இன்னும் ஒரு பத்து இருபது.
ஒரு ஒரு கோவிந்தா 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 கோபாலா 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 கோவிந்தா.
கோவிந்தா கோபாலா கோபாலா கோவிந்தா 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 கோபாலா. இருயா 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 அண்ணே, இன்னும் பேர் அரை அடி போகணுமா? இன்னும் அரை அடி போகணுமா? ஏயா
பாடிக்காத பாடிக்காத.
சரி, இருப்பா இருப்பா, கொஞ்சம் இரு.
அப்பா ஒருத்தர் ஒருத்தர் சொல்லுப்பா, ஒருத்தர் சொல்லுப்பா.
என்னடா கண்ணு, கரெக்டா சொல்லு. முருகன் தினேஷ் ரெண்டு பேர் படி போட்டாங்களா?
முருகன் எப்பா
வேண்டாமா? ரைட்.
வேண்டாம் வேண்டாம்.
ஏன் படி போட்டாங்களா? சரி.
அற்புதமாக சொல்ல சொல்ல சித்திக்கிறே சுந்தரனி நாமரதம்.
சொல்ல சொல்ல சித்திக்கிட்டே சுந்தரி நாம
சொல்ல சொல்ல சித்திக்கிறே சுந்தரணி நாமரதம். ஹரி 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 ஹரி.
ஹரி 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 ஹரி.
அப்பா நீங்க சொல்ல வேண்டாம். நாம சங்கீர்த்தனங்கிறது பஜனங்கிறது எப்ப பண்ண முடியும்னா இது மாதிரி பக்தர்கள் குழாமா கூடி இருக்கும் போதுதான் பண்ண முடியும். ஒரு பத்துக்கு பத்து ரூம்ல போய் கதவை சாத்திட்டு பண்ண முடியாது. ரெண்டு நிமிஷம் நாம சங்கீர்த்தனம் பண்றதுனால இருபத்தி ஓரு தலைமுறைக்கு புண்ணியம் வந்து சேர்றது என்று சொல்றா. கலியுகத்துல பெருமாள் நமக்கு கடாட்சம் பண்றதுக்கு ஒரே வழி, நம்ம கையில இருக்கிற ஒரே வழி, நம்ம கையில பெருமாள் அனுகிரகத்தை வாங்கிக்கிறதுல இருக்கிற ஒரே பாத்திரம் இந்த நாம சங்கீர்த்தனம் தான். ரெண்டே ரெண்டு நிமிஷம் நாம சங்கீர்த்தனம். நாம சங்கீர்த்தனங்கிறது கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் கூடியிருக்கிற இடம். ஆயிரம் பேர் ஒன்னா ஹரிநாமத்தை சொல்லும் போது ஹரிக்கு அவ்வளவு சந்தோஷம், இந்த இடத்துக்கு அவ்வளவு சாநித்தியம். அதனால ஹரிநாமத்தை சொல்றது உங்களுக்கு தான், பெருமாளுக்காக இல்ல, உங்களுக்கு புண்ணிய சேர்க்கணுங்கிறதுக்கு தான் ஹரிநாமத்தை சொல்ல சொல்றோம். ஹரி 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 ஹரி.
சத்தமா ஹரி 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 ஹரி. ரெண்டு கையை ஆனந்தமா தட்டிட்டு ஹரி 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 ஹரி. தட்டுற கைய தலைக்கு மேல தூக்கிட்டு தட்டணும். தலைக்கு மேல தூக்கிட்டு தட்டினா பெருமாளே கோவிந்தா என் கையில ஒண்ணு இல்லை, என் வாழ்க்கையை மேல தூக்கி விடுறது உன் கையில இருக்குங்கிற மாதிரி ரெண்டு கையும் பகவான் ஹரி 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 ஹரி.